கேட்டிருக்கின்றார் சன்ஹா ஓவைஸ் ஹேனவத்தையிலிருந்து. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் ஜும்மா தொழுகையில் பெண்களும் கலந்து கொண்டதாக ஹதீஸ்கள் உள்ளதா? தற்போதைய காலத்தில் பெண்களுடைய ஜும்மாவுக்கு என்ன சட்டம் என்று கேட்டிருக்கின்றார் சன்ஹா ஓவைஸ் ஹேனவத்தையிலிருந்து.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பெண்கள் ஜும்மா தொழுகையில பங்கெடுத்திருக்கிறார்களா, அதற்கு ஆதாரம் உண்டா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நடைமுறையில ஒரு சில பேர் செஞ்சிட்டு இருக்காங்களே, இது சரியா என்பதையும் கேட்டிருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பெண்கள் ஜும்மா தொழுதார்கள் என்பதற்கு ஒரு ஆதாரம் கூட கிடையாது, ஒரே ஒரு ஹதீஸ் கூட கிடையாது. நாமும் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், பெண்களை வந்து பள்ளி கூப்பிட்டு ஜும்மா நடத்துறீங்கிறாங்க, ஒரு ஆதாரத்தை தந்துட்டு போங்களாங்க அப்படின்னு கேட்டா ஆதாரம் தரல. ஆனா பெண்கள்லாம் பள்ளிக்கு வந்து ஜும்மா தொழுங்க, ஆதாரம் இது வரைக்கும் தரலையே, தரட்டுமே பார்க்கலாம். ஒரு ஹதீஸ்ல ஜும்மா தொழுகையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாவை ஓதினார்கள் அப்படிங்கிறத ஒரு பெண் சஹாபி அறிவிக்கிறாங்க. இதை வச்சுக்கிட்டு சூறா ஓதுனாங்கன்னு சொன்னாலே தொழ போனாங்கன்னு தானே அர்த்தம் அப்படிங்கிறாங்களே தவிர தொழுதார்கள்ங்கிறது இருக்குதா? ஏன் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுக்குள்ள இருந்தாலே பள்ளியில என்ன நடக்குது என்ன ஓதுறாங்கன்னு தெரியுமா? ஏன்னா பள்ளியை ஒட்டி தானே ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீடு இருந்துச்சு. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, மஸ்ஜித் நபவியில நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்காக வேண்டி இந்த மௌலிது படிப்பதற்கு ஒரு மிம்பர் படி அமைத்து கொடுத்தார்கள் அப்படி ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. அபூதாவுத் திருமிதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சு? வீட்டுக்கு அந்த அவங்களுடைய வீடு பள்ளிக்கு பக்கத்துல இருக்குதுங்க, அதனால தெரியுது. இப்ப ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுக்குள்ள இந்த சஹாபி பெண்மணி இருந்தால் கூட என்ன ஓதப்படுதுங்கிறது தெளிவா தெரியுமே. ஏன்னா ஒரு சுவர் தானே குறுக்க, சுவரை தாண்டிட்டா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டிலிருந்து சுவரை தாண்டிட்டா பள்ளிவாசல், பள்ளிவாசல்ல இருந்து சுவரை தாண்டினா வீடு, அப்படி இருக்குது. அங்க என்ன ஓதுனாலும் என்ன இருந்தாலும் இங்க இருந்தா தெரியும். ஒரு சஹாபி பெண்மணி நான் சூறாவை கேட்டேன் என்றால் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டிலிருந்து கேட்டிருக்கிறாங்க. இதை வச்சு தொழுதாங்க நீங்க எப்படி எடுக்கலாம்? இது என்ன ஒரு நாள் நடந்ததா? இல்ல, அது விட்டு அந்த வார்த்தை சொல்லாம விட்டு விட்டாங்கன்னா ஏதோ ஒரு தடவை நடந்திருந்தா அப்படி இருக்கலாம். ஜும்மா அப்படிங்கிறது வார வாரம் வருது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுல பத்தாண்டு காலங்கள் இருக்கிறாங்க, பத்து வருஷம் இருக்கிறாங்க. வார வாரம்னு சொன்னா ஒரு மாதத்துக்கு நாலு வாரம் ஆகி போச்சு. அப்படின்னா வருஷத்துக்கு எத்தனை வாரம்? அப்படின்னா பத்து வருஷத்துக்கு எத்தனை ஜும்மா? அவ்வளவு ஜும்மாலே பெண்கள் வந்தாங்கன்னா ஒரு அதிசயமா பதிவு செய்யப்படலை கிடையாதுங்க. இன்னும் சொல்ல போனா ஜும்மா தொழுகை கடமை இல்லை என்றாச தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. வியாதிகளுக்கு, அடிமைகளுக்கு, சிறுவர்களுக்கு, பெண்களுக்கு ஜும்மா கடமை இல்லை, தெளிவான வாசனம் இருக்குது. அதனால அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு கடமை இல்லைன்னு சொல்லிவிட்டாங்க. ஒண்ணு. அடுத்து ஒரு ஹதீஸ் கூட கிடையாது பெண்கள் ஜும்மா தொழுதான் என்பது ஒரு ஹதீஸ் கூட கிடையாது. யார்கிட்ட வேணுமாலும் கேளுங்க, பெண்கள் சூறாவை நான் கேட்டேன் அதெல்லாம் கிடையாது. பெண்கள் ஜும்மா தொழுதாங்க ஒரு ஹதீஸ் தாப்பான்னு கேளுங்க, தரவே முடியாது. இன்னொன்னு, பிற்காலத்துல இப்படி ஒரு சில பெண்கள் முனைய ஆரம்பிச்சாங்க ஜும்மாவுக்கு. என்ன ஆண்கள் மட்டும் தான் போயலா, நாங்களும் தானே போவோம் அப்படின்னு சில பேர் போக ஆரம்பிச்சாங்க. பின்னால அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு அன்ஹு விரட்டுனாங்க. எப்படி தெரியுமா? பொடிக்கல்லை எரிந்து போங்க வீட்டில் போய் தொழுங்க லொஹரா அப்படின்னாங்க. இப்னு அபி ஷைபாவுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்ன நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காலத்தை இல்லாத ஒரு கலாச்சாரத்தை உண்டு பண்ண வர்றீங்களா நீங்க அப்படின்னு சொல்லி எதிர்ப்பை தெரிவிக்க, சின்ன பொடிக்கல் பொடிக்கல்னு சொன்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறது, போங்க போங்க அப்படின்னு, போங்க வீட்டில் போய் தொழுங்கிறாங்க. புதிய கலாச்சார பிதாத்தை நுழைக்க கூடாது அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம ஷைபால பதிவு செய்யப்பட்டிருக்கா இல்லையா? அதனால நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பெண்கள் ஜும்மா தொழவில்லை, தொழுதார்கள் என்பது ஒரு ஆதாரம் இல்லை. ஆனா சஹாபா பெருமக்கள் விரட்டி அடித்தார்கள் என்பதற்கு தான் ஆதாரம் இருக்குது. ஏன் சல்லல்லாஹு என்ன சொன்னாங்களோ அதை தான் சஹாபா பெருமக்கள் செய்வாங்க, அதுல சந்தேகமே கிடையாது. புதிய பிதாத்தை உருவாக்க சில பேர் வந்த போது தான் இப்படி விரட்டி அடிக்கிறாங்க. இன்னொன்னு சொல்லவா, பெண்கள் கூட பள்ளிக்கு இப்ப ஜும்மா தொழுகை விஷயம் முடிஞ்சு போச்சு. இப்ப ஐந்து வேளை தொழுகைக்கு வர பத்தி நம்ம பேசுவோம். ஏன்னா கேள்வி கேட்டோம்னா அதுலயும் ஒரு தெளிவு வந்துட்டு நம்ம நல்லது. இப்ப பெண்கள் வந்து பள்ளிக்கு வராம வீட்டிலே தொழுவதுதான் சிறந்தது நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா எப்பொழுதுமே மதப்பு வேண்டாம் குர்ஆன் ஹதீஸ் வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க எங்க அந்த ஓட்டை இருக்குது அது நுழையலாம் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு பேர நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லைசன்ஸ் ஏதாவது ஒரு காரணம் வேணும். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, லா தம்னஉ நிசாஅக்கும் அல் மசாஜித், உங்க பெண்கள் பள்ளிக்கு போனா தடுக்காதீங்க அப்படின்னு. அந்த அதை வச்சுக்கிட்டு தடுக்காதுன்னு சொல்லி விட்டாங்க இல்லைங்க, ஏங்க தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பெண்களை வாங்க வாங்கங்கிறாங்க. தடுக்கான்னு சொன்னது யாருக்கு? கணவன்மார்களுக்கு சொன்னாங்க. உங்கள் துணைவியர்கள் அனுமதி கேட்டால் அனுமதி கொடுங்கள், தடுக்காதீர்கள். கணவன்மானவர்களுக்கு சொல்லப்பட்டதை வச்சுக்கிட்டு நீங்க பெண்களை வாங்க வாங்கன்னு சொல்றீங்க. இது சொல்லப்பட்டது யாருக்கு? கணவர்கள் மட்டும்தானே. பொதுவா சொன்னாங்களா பெண்களே நீங்களும் பள்ளிக்கு போங்கன்னு அப்படி சொன்னாங்களா? கணவர்களும் சொன்னாங்க நீங்க தடுக்காதீங்கன்னு. அது பல காரணம் இருக்குது. பள்ளிக்கு வர்றதுங்கிறது தொழுகைக்கும் வரலாம், பயானுக்கும் வரலாம், அதே போல சிறப்பு நிகழ்ச்சிக்கு வரலாம். இஸ்லாமிய அரசாங்கமாக இருந்தா பெண்களுக்கு உண்டான சலுகைகளையும் சில உரிமைகளையும் பெறுவதற்கு அங்கதான் வரணும். ஏன்னா இஸ்லாம் அரசாங்கம் வைங்களேன், அரசாங்கம் ஒண்ணு கொடுக்குது பெண்களுக்கு, பள்ளியில வச்சுதான் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்ல, பெண்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஏற்பட்டா அவங்களுடைய பிரச்சனை பள்ளிக்கு தானே வரணும். இப்பதானே கோர்ட்டு ஸ்டேஷன்னா, அந்த காலத்துல இருந்துச்சா? ஒரு ஊரு கிராமம்னு வைங்க, கணவன் மனைவி பிரச்சனை, மனைவி எங்க வந்து சொல்லுவாங்க? ஊர் முத்தவள்ளியில தானே, ஊர் முத்தவள்ளி பள்ளியாசல் தான் இருப்பாங்க. அது அந்த காலத்துல பார்க்கலாம். சண்டை வந்தா கூட அவங்க சொல்லுவாங்க, இரு பள்ளியாசல்ல சொல்றேன் அப்படிம்பாங்க. அப்புறம் பள்ளியாசல் சொல்றேன் என்ன அர்த்தம்? பள்ளியாசல்ல போய் சொல்லிட்டு போறது இல்லை, பள்ளியாசல் நிர்வாகிட்ட முக்கிய தலைவர் தலைவர்கிட்ட சொல்றேன்னு அர்த்தம். அப்ப அவங்க அதை இதை நபீனா ஸல்லல்லாஹு அவங்களே ஹுதூலஹுன்ன என்ற வார்த்தையை பிரயோகிக்கிறார்கள். முஸ்லிம்களே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெண்களுக்கென்று சில நசீபுகள் உரிமைகள் உண்டு, அதற்காக பள்ளிக்கு வருவாங்க, நீங்க தடுக்காதீங்க.
இப்ப கணவரை பற்றிய முறையிட வர்றாங்க, பிரச்சனை கணவனை பிரச்சனை வச்சுக்கிறோங்களே, அதை வந்து சொல்ல வர்றாங்க ஒரு பெண்மணி, எனக்கு இந்த மாதிரி குடும்பத்துல பிரச்சனைன்னு. அப்ப அந்த கணவர் போகக்கூடாதுன்னு சொன்னா எப்படி சொல்ல முடியும்? அதான் சிலதான் பொதுவா சொல்றாங்க கணவன்மார்களுக்கு, உங்க துணைவியர் பள்ளிக்கு சென்றால் தடுக்காதீங்க. கணவருக்கு சொல்லப்பட்ட வாசகம் தானே, இதை வச்சுட்டு நீங்க எல்லாம் வாங்க வாங்கங்கிறீங்க. உங்களுக்கு கூப்பிடுறது எங்க அதிகாரம் இருக்கிறது, எங்க உரிமை இருக்கிறது, எங்க அனுமதி இருக்கிறது? அப்புறம் அதீத காமிக்கல, பெண்களையெல்லாம் நீங்க கூப்பிடுங்க பள்ளிக்கு, ஒரு அதீத தந்துட்டு கூப்பிடுங்களேன். சரிங்க, செல்லதாசன் கணவன்மார்களுக்கு சொல்லிவிட்டாங்களா தடுக்காதீங்கன்னு. அதுக்கு அடுத்த வாசத்தை பாருங்க, புயூத்துஹுன்ன ஹைருல்லஹுன்ன. ஆனா பெண்கள் தொழுவதற்கு சிறந்த இடம் அவர்களுடைய வீடுகள் தான். அப்படித்தானே முடியுது ஹதீஸு. ஏன் பாதி எடுத்துக்கிட்டு மீதியை விட்டுட்டீங்க? ஏன் பாதி கிணறு தாண்டுறீங்க? அது ஆபத்துல. இன்னைக்கு பாதி கிணறு தாண்டிடுறேன், மீதி பாதியை நான் நாளைக்கு வந்து தாண்டுறேன். நான் ஒருத்தன் என்ன அவங்க அதை எல்லாத்துலையுமே முழுமையா தானே செய்யறோம். அப்ப ஹதீஸையும் ஒழுங்கா படிக்கணும், தடுக்காதீர்கள். ஆனால் பெண்கள் தொழுவதற்கு சிறந்தது வீடுகள். அப்படிதான் ஹதீஸையும் முழுமை பெறுது. அப்போ சிறந்தது எதுன்னு சல்லதா சொன்னாங்க, அதை தானே நம்ம எடுக்கணும். அப்பதானே சல்லதாஸ் மேல மஹப்பத் இருக்குன்னு அர்த்தமாகும். ஒரு பையன் அவன் வாப்பாட்ட போய் அனுமதியை கேட்கிறாரு, அதான் நான் கொழும்புக்கு வாப்பா நான் கொழும்புக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு. வாப்பா சொன்னாங்க, நீ கொழும்பு போனா நான் தடுக்க மாட்டேன், ஆனா நீ போகாம இருக்கிறது தான் நல்லது அப்படின்னா வைங்களேன். மகன் என்னங்க செய்யணும்? ஆ மகனை ரெண்டு வகை இருக்கிறாங்க, எப்படியும் போகணும், அவருக்கு லைசன்ஸ் வேணுங்கிறத வச்சுக்கிட்டா அப்படி ஒரு நினைப்பு இருந்தாலும் வச்சுக்கிறோங்க. அவரு போயிடுவார் கொழும்புக்கு. கேட்டாக்கா நான் தான் தடுக்க மாட்டேன்ட்டாங்கல்ல, சொல்லிவிட்டாங்கல்ல வாப்பா, அதனால நான் போறேங்க, உங்க வாப்பா தடுப்பேன்னு சொல்லல, தடுக்க மாட்டானுங்க போறேன். ஆனா அப் பாப்பா அன்பு வைத்த மகனா இருந்தா போக மாட்டார். தடுக்க மாட்டேன்னு சொன்னாலும் கூட எங்க வாப்பா சொல்லிட்டாங்கல்ல போகாம இருக்கிறது தான் நல்லதுண்டு, அதனால போக மாட்டேன்னு இருந்துருவார். இவர் தான் வாப்பா மேல உண்மையான அன்பு வைத்திருக்கிறாரு. முன்னால் உள்ள மகனுக்கு லைசன்ஸ் வேணும், தடுக்க மாட்டேன், அது போதும் நான் கொண்டு போயிட்டு வர்றேன். இப்ப வித்தியாசம் வழங்குதுல, வாப்பா மீது அன்பு வைத்த மகன் எந்த மகனும் புரிஞ்சுக்கிட்டோமா? இப்ப நபி நாம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, பெண்கள் போனா தடுக்காதீங்க, அது ஒண்ணு. பெண்களுக்கு சிறந்தது வீடுகள் தான். சல்லல்லாஹு சிறந்ததுன்னு சொன்னதால நம்ம எடுக்கணும். சரி, அது ஒண்ணா. இப்ப பள்ளிக்கு போய் சில பேர் இப்ப பெண்கள் கூப்பிடுறாங்கல்ல, நபியே நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அவருடைய துணைவியர் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா போன்ற எவ்வளவு துணைமார்கள் இருந்தாங்க. அவங்கள ஒருவராவது பள்ளிக்கு போய் ஜமாத்தா தொழுதாங்க அல்ல ஜும்மா தொழுதாங்க, ஒரு ஆதாரம் காமிக்க முடியுமா? ஜும்மாவுக்கு தான் ஆதாரம் சொல்லிவிடாம அது இருக்கட்டும், ஜமாத்தா தொழுதாங்க அப்படின்னு ஒரு ஆதாரம் காமிக்க முடியுமா? முடியாது. நபி நம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா பள்ளிக்கு போய் ஜமாத் தொழுதாங்க ஒரு ஆதாரம் காமிக்க முடியுமா? முடியாது. ஏன்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடுதான் சிறந்தது என்று சொன்னதுக்கு பின்னால அவங்க துணைவர்கள் போவாங்களா? சரி, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வணக்க வழிபாட்டிலே ஈடுபட வேண்டும் என்று ஆர்வம் உள்ளவர்கள். அதனால ரமலான் மாதம் வந்துட்டா கடைசி பத்து நாட்கள்ல நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நின்று இரவு முழுவதும் வணங்குவார்கள். அத்துடன் தன்னுடைய குடும்பத்தினரையும் எழுப்பி தொலைச் செல்வார்கள். வணக்க வழிபாடு அவ்வளவு ஆர்வம் காட்டுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க பெண்கள் பள்ளிக்கு வர நல்லன்னு சொன்னாங்க, பக்கத்தில் இருக்கிற ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களையில பள்ளிக்கு வான்னு சொல்லியிருக்கானே, ஏன் சொல்லல? ஏன் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா பள்ளிக்குள்ள போல? அவங்க போய் தொழுதுருந்தா ஒரு அதிசயமா இருக்காது. ஒரு நாளைக்கு அஞ்சு வக்துல அப்ப எவ்வளவு பத்து வருஷமா இருந்திருக்காங்க. இப்ப இதுல வழங்குங்க. அப்ப தெளிவா புரிஞ்சிருந்தாங்க அவங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீடு தான் சிறந்து சொல்லிவிட்டாங்க. இன்னொன்னு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பொத்தம் பொதுவா அனுமதிக்கல அப்படிங்கிறத இன்னொரு ஹதீஸை வச்சு புரியலாம். உம்மு ஹுமைதி சாயிதியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க நபியை நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து யாரை சொல்லலாம், நான் பள்ளிக்கு வந்து ஜமாத்தா தொழுவ விரும்புறேன் அப்படின்னாங்க. எல்லா பெண்களும் வரலாம்னு சொன்னா இவங்க அனுமதி கேட்டாங்க, மற்ற பெண்கள் வர்ற மாதிரி இவங்களும் போயிருக்கலாமே, அனுமதி கேட்டதே என்ன வழங்குது. அப்ப எல்லா பெண்களும் போகல, அதனால தான் அனுமதி கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்க உணர்வு எனக்கு புரியுது, ஆனாலும் இங்க வந்து தொழுவதை விட உங்க குடும்பத்திற்குன்னு ஒரு பள்ளி நீங்க ஏற்படுத்தி இருந்தா அங்க தொழுவுங்க, அதுதான் நல்லது. உங்க குடும்பத்தினருக்குன்னு உள்ள பள்ளியில தொழுவதை விட உங்க வீட்டிலே தொழுவதுதான் நல்லது. உங்க வீட்டிலே கூட ஹாலில் தொழுவதை விட உங்களுக்கென்று பிரத்யேகமா இருக்கும்ல ரூம், அறை, அங்கு தொழுவது சிறந்தது. அகமதிலே தபரானிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஒரு பெண்ணுடைய வணக்கம் எந்த அளவுக்கு மறைக்கப்பட வேண்டும்ங்கிறத கவனம் செலுத்துகிறார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மறைக்கப்படணும். அதனாலதான் வீட்டிலே தொழுதா கூட ஹால்ல வேணாம், உங்களுக்கு இருக்கிற பிரத்யேகமான ரூம் அங்க போங்கிறாங்க. ஏன் ஹால்ல தொழுதா கூட அந்த நேரத்துல கூட பலருடைய பார்வை பட வாய்ப்பு, யாரா ஒரு ஆள் வந்துடலாம் நம்ம வீட்டுக்கு, அவங்க பார்வைக்கு படலாம். அதனால அப்படி ரூமுக்கு போயிருங்க. ஒரு பெண்ணின் வணக்கம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி இருக்கின்ற போது நாங்கள் ஹதீஸை பின்பற்றுவோம் சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விருப்பத்திற்கு எதிராக செயல்பட்டால் இது ஹதீஸை பின்பற்றுவதா? அதனால பள்ளிக்கு பெண்கள் வந்து ஜமாத்துக்கும் போகக்கூடாங்க, ஏன்னா வீடு தான் சிறந்தது. அதே போல ஜும்மாவுக்கு போனதா ஒரு ஹதீஸும் இல்லை, ஆகவே அது செல்லக்கூடாது. இதுதான் மார்க்கத்தின் தீர்ப்பு அப்படிங்கிறத நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.